இவன் என்ன இங்கே உட்காந்துருக்கான்? டேய் நம்பர்தி, ஏய் என்னடா இப்படி இருக்க? என்னடா ஆச்சு? என்ன ஆச்சுடா?
என்ன பசங்க அடிச்சுட்டாங்க தல.
பசங்க அடிச்சாங்களா? எந்த பசங்கடா?
கிரவுண்ட்ல
இல்லையா? யாரா அடிச்சது? எந்தடா என்ன ஏண்டா திருப்பி அடிக்க வேண்டியது என்னடா நீ?
அவங்க நாலு பேர் இருந்தாங்க தல.
நாலு பேர் இருந்தாங்களா? எங்கடா அவனுங்க?
கிரவுண்ட்ல தான் இருக்காங்க.
யாரா அவங்க?
இவங்க இல்ல தல.
அப்புறம் அவங்களா?
தல அதான் வாங்க பாருங்க, அவங்க தான்.
ஏய் இவனுங்களா?
இவங்க தான் தல அடிச்சாங்க.
ரெண்டு பேர் தானடா இருக்காங்க. குட்டி பசங்கள்ட்ட போய் என்னடா பண்ண?
இவங்க இன்னும் நாலு பேர் காணோம். என்ன அடி அடிச்சாங்க தெரியுங்களா?
டேய் இவங்க
என்ன அங்கிள்? ஏய், நீ இன்னும் கிரவுண்ட் விட்டு போலையா?
டேய் என்னடா பொடி பயலா வந்து மிரட்டிட்டு இருக்கீங்க?
ஏய் பாத்தீங்களா அவன்?
என்னடா பண்ண அவனை? எதுக்குடா அப்படி அடிச்சீங்க?
அங்கிள், இந்த ஆளு என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்ன பண்ணாரு?
மேலப்பரியா
Flashback.
வைடா வர டென்ஷன் பண்ணாத போடா. தம்பி உள்ள போடா.
நாங்க விளாண்டு இருக்கோம் அங்கிள்.
ஒரு ஓவர் போடுறா போடா. டேய் போடா. டேய் பால் போடா. ஒரு ஓவர் எத்தனை போடுறா?
ஆ, ஆறு பால்.
ஆறு பால். ஒரு பால் இங்க இருக்கு, மித்த அஞ்சு பாலுங்கடா. போடா. ஒரு ஓவர் போடு போ. டேய் டிராவிட் கோலி தெரியுமா? டிராவிட் கோலி.
அங்கிள், அது விராட் கோலி. இது கூட தெரியாம பேட்டிங் பிடிக்க வந்திருக்கு.
ஏய் ஆடா போடா பால. ஏய் இரு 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 இரு.
அவுட் அங்கிள், பேட்டை தாங்க.
ஏய் அதெல்லாம் அவுட்லாம் ஒண்ணும் கிடையாது. மூணு மூணு பால் போட்டு போ.
டேய்
ஏய்
ஏய் வாங்கடா.
ஏய் வாடா.
End of flashback.
பாத்தீங்களா என்ன அடி அடிச்சிருக்காங்க?
ஏன்டா அறிவு கிட்ட விட சின்ன பசங்கள்ட்ட போய் இந்த மாதிரி வேலை பார்ப்பேன். இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணணும்னு வச்சுக்க, உன்னை தொலைச்சு எடுத்து விடுவேன் நான்.
இல்ல அவங்க என்ன போட அடிச்சிருக்காங்க கேட்க மாட்டீங்க நீங்க.
டேய் போடா, நீ பண்ண வேலைக்கு உன்னை நான் தான்டா அடிக்கணும். போடா.
ஏம்மா, ரெண்டு பேர் தான் இருக்காங்க. பொழக்கிற பொழக மட்டும் பாருங்க. பட்னு.
ஜோலி முடிஞ்சிச்சு. இனிமேல அவர் பார்த்து பாருடா.
விடுகதையா.